ஹலோ ஆல், எல்லாருக்கும் வணக்கம். இந்த இடம் பார்த்துட்டிங்கன்னா எங்கள் ஊரில் வந்து உம்மரம் சொல்லுவாங்க, இல்லைன்னா சிட் அவுட் சொல்லுவாங்க இப்போ எல்லாம். அதாவது இந்த ஏரியா வந்து வெளியிலேருந்து வந்தவங்களுக்கு சட்டுன்னு உட்காரதுக்கான இடம். ஃபேமிலி கேதரிங்காக இருக்கும்போதும் உட்காரலாம். இந்த உம்மரம் வந்து பழைய காலத்து வீடெல்லாம் இதில் சாறுபடின்னு சொல்லுவாங்க, இந்த மாதிரி சாஞ்சு உட்காரதுக்கு. இந்த இடம் பார்த்துட்டிங்கன்னா நாங்கள் கட்டி 5 வருஷம் ஆயிடுச்சு. இந்த வீடு மரத்தாலான ஃபினிஷிங் பெயிண்டிங் தான் கொடுத்துருந்தாங்க. மழையும் வெயிலும் பட்டு அந்த அழகே அதோட போச்சு, தோலெல்லாம் அது உறிஞ்சு வந்துடுச்சு அந்த பெயிண்டிங். சரி, இப்போது நியூ இயர் வருது, நாங்கள்லாம் வந்திருக்கோமேன்னு சொல்லிட்டு நாங்கள் இதை ரெடி பண்ணிகிட்ருக்கோம். பெயிண்டர் வந்து ரொம்ப நல்ல டைப்பு, பழசு எல்லாம் சுரண்டி எடுத்து அழகாக பண்ணி கொடுத்தாரு. ஃபினிஷிங் பண்ணி முடித்தோடனே வீடு பார்க்கவே, அந்த சாறுபடி பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. உங்களுக்கு ஒரு நாள் வந்துட்டு நான் அந்த ஃப்ரண்ட் மட்டும் எடுத்து உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.